தமிழ் திரை உலகின் மிகப்பெரிய ஜாம்பவானாக விளங்கும் ஜெமினி ஸ்டுடியோ உரிமையாளர் எஸ் எஸ் வாசன் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையத்தில் தமிழ் திரை உலகின் மிகப்பெரிய ஜாம்பவானாக விளங்கும் திருத்துறைப்பூண்டி மண்ணில் பிறந்த ஜெமினி ஸ்டுடியோ உரிமையாளரும் முதல் எழுத்தாளர், இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் பத்திரிகையாளர், ஒளிப்பதிவாளர் என பன்முகத்தன்மை கொண்டவருமான எஸ் எஸ் வாசன் பிறந்த மண்ணான திருத்துறைப்பூண்டியில் அவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. மண்ணின் மைந்தர் ஆய்வு மையத்தின் சார்பில் ஆய்வு மையத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மணிமாறன் தலைமையில் எஸ் எஸ் வாசன் பிறந்த தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, நகரமன்ற தலைவர் கவிதா பாண்டியன், வர்த்தக சங்க தலைவர் செந்தில், மாவட்ட பேரிடர் மீட்புக் குழு ஆலோசகர் ஆர் எஸ் ஆர் செல்வகணபதி, பசுமை சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் உறுப்பினர் பொறுப்பாளர் அருண் பாபு, மருத்துவர் ராஜா மற்றும் நகரமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன், மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கார்த்தி, அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த ஜாம்பவான் எஸ் எஸ் வாசன் பிறந்த தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் எஸ் எஸ் வாசனுக்கு திருத்துறைப்பூண்டியில் மணிமண்டபம் அமைக்க வேண்டுமென கோரிக்கை மனு வழங்கினர்.